வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கொள்ளையர்களுடன் ஒருபோதும் டீல் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எதற்காகவும் தாம் கொள்ளையர்களுடன் டீல் செய்ய மாட்டோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குருநாகலில் நேற்று இடம்பெற்ற அவரின் முதல் பிரசார கூட்டத்திலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். நாம் நடைமுறை சாத்தியமான முற்போக்கான எதிர்க்கட்சி என்ற ரீதியில் மக்களுக்காக குரல் கொடுத்து அவர்களுக்காக போராடினோம். ஐக்கிய மக்கள் சக்தியின் நிபுணத்துவ குழு ஊழல் மோசடிக்கு எதிராக போராடியது. நான் மேடைகளில் நாடகங்களை அரங்கேற்றவில்லை. வெற்று ஆவண கோப்புகளை காட்டி மக்களை ஏமாற்றவில்லை. எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு நாட்டை வங்குரோத்து நிலைக்கு உள்ளாக்கிய ராஜபக்சக்களை நீதிமன்றத்தில் நிறுத்தினோம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது சட்ட நடவடிக்கைகளால் நாடு வங்குரோத்து நிலையை அடைந்ததற்கு ராஜபக்சர்களே காரணம் என்று தீர்ப்பை கூட பெற்றுக்கொள்ள முடிந்தது என்பதை நினைவுபடுத்துகின்றேன். இவர்களால் கொள்ளையிடப்பட்ட தேசிய சொத்துக்களை மீண்டும் பெற்றுக் கொள்வதற்கான தனிநபர் பிரேரணையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தது ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவே. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எதற்காகவும் நாம் கொள்ளையர்களுடன் டீல் செய்ய மாட்டோம். கீழ்த்தரமான அரசியல் கலாசாரங்களுக்கு எமது ஆட்சியில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். சிறப்புரிமைகளுக்கும் பணத்துக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை விற்கும் கலாசாரத்தை நிறைவுக்கு கொண்டு வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். தற்போது கட்சி தாவல்கள் பரவலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் என்னுடன் இணைந்த எவரும் பதவிகளையும் வேறு சிறப்புரிமைகளையும் கோரவில்லை. கொள்கை ரீதியிலேயே அவர்கள் என்னுடன் இணைந்தனர். சிறப்புரிமைகளை வழங்குவதற்கு என்னிடம் நிதி இல்லை. எம்மிடமுள்ள நிதியை கல்விக்காகவே ஒதுக்குகின்றோம். ஓடக்கூடியவர்கள் ஓடிவிட்டார்கள். இடைக்கால ஜனாதிபதி ஒருவரை தேர்வு செய்வதைப் போல நினைத்துக் கொண்டே அவர்கள் கட்சி மாறிக்கொண்டிருக்கின்றனர். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைக்கால ஜனாதிபதியை தெரிவு செய்ய போவதில்லை. மாறாக இருநூற்று இருபது லட்சம் நாட்டு மக்களுக்காக நூற்று எழுபது லட்சம் வாக்காளர்களை ஜனாதிபதியை தெரிவு செய்ய போகின்றார்கள்.
ඔබ දන්නවා මේ රටේ තියෙන බෙදා වෙන් කරන පිළිකාව වෙනුවට ආදරය, දයාව, කරුණාව අනුකම්පාව, සංවේදී භාවය.
நிதி கொள்கைகள் தொடர்பான நிலைப்பாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்தினால் அது நாட்டை கடுமையாக பாதிக்கும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. தற்போதைய கொள்கைகளை கைவிட்டால் நாடு கடும் பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் மாற்றங்களை செய்வோம் என ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முக்கிய அரசியல்வாதிகள் கூறிவரும் நிலையிலேயே மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் சனட் ரனாத் அமரசேகர தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ள பொருளாதார கொள்கைகள் நாட்டின் பொருளாதாரத்தை ஓரளவுக்கு உறுதிப்படுத்தியுள்ளன. எனினும் ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் அவரின் கொள்கையை விமர்சித்து வருகின்றனர். இருவரும் I M F இன் ஒப்பந்தத்தை மாற்ற உள்ளதாக கூறி வருகின்றனர். தற்போதைய கொள்கைகளை மாற்றியமைக்க நினைத்தால் அது முடியாத விடயம். அது சர்வதேச நாணய நிதியத்தின் இடத்து திட்டத்தில் இருந்து விலகுவதற்கு வழிவகுக்கும். தற்போதிருக்கும் கொள்கை திட்டத்தில் சிறிய மாற்றங்களை செய்யலாம். ஆனால் நிதி கொள்கைகள் தொடர்பான நிலைப்பாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்தினால் அது நாட்டை கடுமையாக பாதிக்கும். தேர்தலுக்கு பின்னர் கொள்கை மாற்றங்களை செய்வது குறித்து மத்திய வங்கி சிந்திக்கவில்லை என சனட் ரணாத் அமரசேகர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பின்தள்ளும் முயற்சியிலேயே பொதுஜன பெரமுன இறங்கியுள்ளது என ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அவரது தலைமையில் உருவாக்கப்படும் அரசாங்கத்தில் பிரதமர் பதவி ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கே வழங்கப்படும் என ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். வெற்றி பெறுவதற்கு முன்னரே பதவிகள் தொடர்பில் கட்சிக்குள் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. இந்நிலையில் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வழிவகைகள் குறித்தும் ஆராயப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பின்தள்ளும் முயற்சியிலேயே பொதுஜன பெரமுன இறங்கியுள்ளது. எவ்வாறாயினும் புதிய ஆய்வுகளின்படி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்னிலையில் உள்ளார் என உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். நுவரெலியா பூண்டுலோயா சீன் தோட்டத்தில் உள்ள தொடர் குடியிருப்பில் ஏற்பட்ட தீப்பரவலில் எட்டு வீடுகள் தீக்கிரையாகியுள்ளன. நுவரெலியா பூண்டுலோயா சீன் தோட்டத்தில் உள்ள தொடர் குடியிருப்பில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்தில் எட்டு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட இருபத்தி நான்கு குடும்பங்கள் குறித்த பிரதேசத்தில் அமைந்துள்ள கோவில் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக நாடு முழுவதும் மழை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டை சூழ உள்ள பகுதிகளில் காணப்படுகின்ற கீழ் வளிமண்டலத்தின் தளம்பல் நிலை காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழை நிலைமை இன்று தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனை வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை கடும் மழை காரணமாக கொழும்பின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடும் மழை காரணமாக கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணம், காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் மழை காரணமாக கொழும்பின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதேவேளை காலி, களுத்துறை, மாத்தறை மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் எவரையும் ஆதரிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எவரையும் ஆதரிக்கப் போவதில்லை எனவும் தனது ஆதரவு தொடர்பில் பொய்யான தகவல் பரப்பப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். என்னை பற்றி ஊடகங்களும் ஏனைய கட்சிகளும் வெளியிட்டு வரும் விடயங்களை நிராகரிக்கின்றேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவி தொடர்பான விவகாரம் தற்போது நீதிமன்றத்தில் உள்ளது. அதனால் சுதந்திர கட்சியின் ஏனையவர்கள் மேற்கொள்ளும் தீர்மானங்கள் செல்லுபடியற்றவை என நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி மத்திய கல்லூரி மாணவர்கள் சாடி முறையிலான பயிற்சியை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி மத்திய கல்லூரி மாணவர்கள் பாடசாலை வளாகத்தில் சாடி முறையிலான பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். முற்றுமுழுதாக இயற்கை முறையில் ஆரோக்கியமான பயிற்சியை மேற்கொண்டு வரும் மாணவர்கள் தமது செயற்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிட்டனர்.
நாங்கள் இயற்கை பசலை மட்டுமே மெயின் பண்ணி இந்த பயிற்சியை நடாத்தி வரோம். செயற்கை பசலைகளை நாங்கள் எல்லாம் சேர்க்கையில் சேதன பசலைகளால் நாங்கள் போடுறதால கடையில் இருக்கிற மாதிரி பளபளப்பான காய்கறிகள் எங்களுக்கு கிடைக்காட்டியும் இதில் வந்து நச்சுத்தன்மையற்ற போசாக்கான காய்கறிகள் வந்து எங்களுக்கு கிடைக்குது. இதை சாப்பிட்றதால உடல் வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்குது. நாங்கள் துளிப்பாசன முறையை வந்து மெயின் பண்ணி போத்தலை எடுத்து கீழே ஓட்டை போட்டு அதில் வந்து நாங்கள் நீரை விட்டு பயிற்சியை வந்து நடாத்தி வரோம். அதோட கிருமி நாசினிகள், இயற்கையான கிருமி நாசினிகளை வந்து பயன்படுத்தி பூச்சி பீடைகளை கட்டுப்படுத்துகிறோம். அதோட பூச்சி பீடைகளை கட்டுப்படுத்துறக்காட்டி இதில் வந்து செவ்வந்தி தாவரத்தையும் நட்டு வச்சிருக்கிறோம். சொலோனேஷியா, பபேசியா போன்ற தாவர இனங்கள் இதில் வந்து நட்டிருக்கிறோம். நாங்கள் இந்த பயிற்சியை நாங்கள் நடாத்துறதால எங்களுக்கு வந்து இடவசதி பற்றாக்குறை வந்து இருந்தாலும் எங்களுக்கு வந்து இதை நல்லா கம்ஃபர்டபுளாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட அவரை இன தாவரங்கள் நடுறதால நைதரசன் பதிப்புக்கு இது வந்து மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
கடலோர பாதுகாப்பு படைக்கான கடல்சார் பயிற்சி நிலையம் கிரிந்தவில் திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை கடலோர பாதுகாப்பு படையின் திறன்களை மேம்படுத்துவதற்கான கடல்சார் பயிற்சி நிலையம் கிரிந்தவில் திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை கடலோர பாதுகாப்பு படையின் மேம்பட்ட பயிற்சி மையத்தின் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் நிலையத்தை திறந்து வைத்தார். இந்த பயிற்சி திட்டமானது இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான கூட்டாண்மையை மேம்படுத்த உதவி செய்கின்றது. இந்த பயிற்சி திட்டத்தின் மூலம் இலங்கை கடலோர பாதுகாப்பு படையின் திறன்களை மேம்படுத்தவும் கடல்சார் சவால்களை எதிர்கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் அமெரிக்க தூதரக அதிகாரிகள் மற்றும் இலங்கை கடலோர பாதுகாப்பு படை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். கடல்சார் பயிற்சி நிலையம் ஊடாக கடற்கொள்ளைகளை எதிர்த்தல், விசேட பயிற்சிகள், கடத்தல்காரர்களை எதிர்த்தல், கடல்சார் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் இந்தியா தமிழ்நாட்டிற்கான கப்பல் சேவை நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் இந்தியா தமிழ்நாடு நாகப்பட்டினத்திற்கான கப்பல் சேவை நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பயணிகள் சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பல் நாற்பத்தி ஒரு பயணிகளுடன் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து நேற்று காலை புறப்பட்டு மாலை வேளையில் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த குழுவினரையும் கப்பலையும் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் மற்றும் அவரது குழுவினர் வரவேற்றனர். இந்த கப்பல் காங்கேசன்துறை துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு இன்று காலை இங்கிருந்து நாகப்பட்டினம் துறைமுகத்தை நோக்கி புறப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் நாளை முதல் நாள்தோறும் நாகப்பட்டினத்திலிருந்து காலை எட்டு மணிக்கும் காங்கேசன்துறையில் இருந்து பிற்பகல் இரண்டு மணிக்கும் கப்பல் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.